ஒரு வழியா பாக்கியா அந்த ஆர்டர் வந்து முடிச்சிட்டாங்க. ஈஸ்வரி இருந்துக்கிட்டு கோபியோ பாக்கியாவையும் சேர்த்து வைக்கிறதா நினைச்சிட்டு, சரி நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, அவங்க எல்லாத்தையும் கரெக்டா டெம்போல ஏத்திட்டாங்களா நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிளம்புறாங்க. ஈஸ்வரி போனதும் கோபி உடனே பாக்கியா கிட்ட ஓடியாறாங்க பேசுறதுக்காக. நானே உன்னை என்னவோ நினைச்சேன் பாக்கியா, நீ இப்படிலாம் இருப்பேன்னு எனக்கு சத்தியமா தெரியாது பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கோபி பாராட்டி தள்ளுறாங்க நம்ம பாக்கியாவை. நீ ஏன் எவ்வளவு ஈடுபாடோட அக்கறையோட எல்லாத்தையும் சமைச்சு போடுற, உன்னை பார்க்கவே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கோபி பாக்கியாவை பாராட்டுறாங்க. நீ ஏன் கலக்கிட்டு பாக்கியா, ஆல் the best பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கோபி போறாங்க. பாக்கியா இருந்துகிட்டு எங்க போறீங்க, எல்லாத்துக்கும் சேர்ந்துதான் சமைச்சிருக்கிறோம், நீங்களும் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. அது சொன்னதுமே வந்து கோபி ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ராதிகா கிச்சன்ல இருக்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரி வராத போன வந்த மாதிரியே ராதிகா கோசரம் பேசிட்டு இருக்கிறாங்க. கோபியும் பாக்கியாவும் சேர்ந்து செஞ்ச முதல் ஆர்டரே சக்சஸா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டயும் பேசுற மாதிரி ஆக்டிங் பண்ணுது ஈஸ்வரி. கிச்சன்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு ராதிகா ரூமுக்கு போறாங்க. ஏ நில்லு, எங்க இன்னைக்கு சீக்கிரமா நீ ரூமுக்குள்ள போற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேக்குறாங்க. என்ன நான் பேசுறதும் நீ கடுப்பாயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேக்குது. ராதிகா இருந்துகிட்டு நான் கேட்கணும்னு தானே நீங்க வராத போன வந்த மாதிரியே ஆக்டிங் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேக்குறாங்க. என்ன தேவ நம்ம என்ன செஞ்சாலும் கண்டுபிடிச்சிடறாளே அப்படின்னு ஈஸ்வரி மனசுல நினைக்கிறாங்க. இதுல நான் ஒட்டு பேர் கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்றாங்க. என்ன நீ நம்பலையா, அந்த போன் வேணா நீ செக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு போன் எடுத்து கொடுக்குறாங்க ஈஸ்வரி. கோபி ஏதாச்சும் உங்ககிட்ட போன் பண்ணி சொன்னானா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேக்குறாங்க. இல்லையே என்கிட்ட எதுவும் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்றாங்க. நீ அங்க வந்து பாத்துருக்கணுமே, பாக்கி ஆர்டர் கவனிக்கிறதும் கோபி வந்து பாக்கிய கவனிக்கிறதும் கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. பாக்கியாவும் கோபி ரெண்டு பேரும் சேர்ந்து நிக்கிறது பாக்கிறதுக்கே அவ்வளவு நல்லா இருந்துச்சு. வருவீங்க போறீங்க எல்லாம் நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவை வெறுப்பேத்துறாங்க ஈஸ்வரி. எனக்கே இன்னைக்குதான் தெரிஞ்சிச்சு கோபிக்கு பாக்கியாவை எவ்வளவு பிடிக்கும்னு சொல்லிட்டு அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. நீ மட்டும் இந்த பையனுடைய வாழ்க்கை விட்டு போயிட்டீங்கன்னா பாக்கியாவும் கோபி ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க ஈஸ்வரி.